ஹலோ காய்ஸ், நமக்கு பார்த்தீங்கன்னா அமேசான்லேருந்து ஒரு புது பார்சல் ஒன்று வந்திருக்கு. ஸோ இதில் என்னென்ன திங்ஸ் இருக்குது அப்படின்றத லைவாக அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்காக பார்க்கலாம். ஒரு யூஸ்ஃபுல்லான திங்ஸ் இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது என்னென்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இதை நான் பைக்கில் ஓட்ட ஓட்ட கரெக்டாக மாட்டாதனால எங்கேயும் நடு ரோட்டில் கழண்டு விழுந்துருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இது புதுசு ஒன்று ஆர்டர் போட்டு இப்போ வந்திருக்கு. அதே 150 ருபீஸ் தான். ப்ராடக்ட் லிங்க் சேனலில் இருக்குது. அண்ட் 10 மீட்டருக்கான லேண்ட் கேபிள் வந்து வாங்கியிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் சிஸ்டம் இங்கே இருக்குது, பட் வந்து லேண்ட் கேபிள் பின்னாடி அங்கே இருக்குது. ஸோ அதை செட் பண்ண போகிறோம். ஸோ கைஸ், ஃபஸ்ட்டு ஒரு எண்ட் எடுத்து இங்கே ப்ளக்இன் பண்ணிடலாம். ஸோ செம ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ப்ளக்இன் சவுண்டு கேட்டிங்களா? ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா ஈத்தர்நெட் வந்து கனெக்டட்னு காட்டிருச்சு. நம்ம ஸ்பீட் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ கைஸ், இந்த கேபிள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு அவுட்புட்டுமே கிடச்சிருச்சு. அண்ட் இந்த கேபிள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா 1 மீட்டர்லேருந்து 300 மீட்டர் வரைக்குமே இந்த கேபிள் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ லிங்க்கை வந்து நான் சேனல்லையும் இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துட்றேன். போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஒருவேளை இந்த கேபிள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் நல்லா வாங்கிக்கலாம். ஆனால் பில்டு குவாலிட்டி வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ நீங்கள் எதை பற்றி பயப்பட தேவையில்லை. அதுவும் இது Cat6 கேபிள்ன்றனால இது எங்கேயா கட் ஆயிடுச்சுன்னா கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு திருப்பி இதை எடுத்து இங்கே ப்ளக்இன் பண்ணிக்கலாம். அதுக்கு சம் அமௌண்ட்ஸ் ஆகும், பட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.